அப்பாவும் அம்மாவும் சொல்லித்தர வேண்டிய அன்பையும் நேசத்தையும், குடும்பம் சொல்லித்தர வேண்டிய பாசத்தையும் பண்பாட்டையும் பள்ளிக்கூடங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று எப்போது பணம் சம்பாதிக்கிற கூட்டம் நினைத்ததோ அன்று வந்தது இந்தியாவுக்கு முதல் அழிவு. இந்தியாவுக்கு எதிராக இப்போது யார் போர் தொடுத்தாலும் இந்தியா ஜெயித்துவிடும். ஆனால் இந்தியாவுடைய கட்டமைப்பை சீரழித்து விட்டால் இந்தியா எல்லாரிடமும் தோற்றுவிடும். இந்தியாவுடைய பலம் என்பது நாம் ஒழித்து வைத்திருக்கிற அணு ஆயுதங்கள் அல்ல, உச்சாணி கொம்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொருளாதாரம் அல்ல, ஜனநாயகத்தின் தன்மையோடு வாழ்ந்து கிடக்கக்கூடிய அரசியல் சாசனம் அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் சக மனிதனை நேசிக்கிற குணம். இந்தியாவினுடைய கலாச்சாரம் குறித்து பல்வேறு இடங்களிலே சொல்லுகிற போது நான் ஒன்றே ஒன்று மட்டுமே சொல்வேன். வேட்டியிலும் சேலையிலும் இந்திய கலாச்சாரம் ஒளிந்து கிடக்கவில்லை. இந்தியனுக்கு ஒரே ஒரு கலாச்சாரம் தான் உண்டு, சக மனிதனை நேசிப்பதுதான் இந்தியனுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சார பிறழ்வு நடந்ததே நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட மாபெரும் கலாச்சார சீரழிவு இங்கு நடந்தது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் கலாச்சாரத்தை மினிஸ்கர்ட்லையும் ஜீன்ஸ் பேண்ட்லையும் மேலே போடுற டாப்ஸ்லையும் இங்கிலீஷ் பேசுற துணியிலையும் வச்சு பேசிட்டு இருக்கிறோம். கலாச்சாரம் அவ்வளவு கேவலமா போச்சு. கட்ட நாலு முளை வேட்டியிலையும் போட்டுக்கிற ரெண்டு சட்டையிலையும் நம்ம கலாச்சாரத்தை சுருக்கிட்டு கலாச்சாரத்தினுடைய அடிப்படை சின்னமாக இருக்கக்கூடிய மனிதநேயத்தை முழுவதுமாக தொலைத்திருக்கிற ஒரு பெரிய தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த தலைமுறை நாளைக்கு தேசத்தை காப்பாற்றணும், இந்த தலைமுறை நாளைக்கு பிரச்சனை வருகிறவனை காப்பாற்றணும், இந்த தலைமுறை நாளைக்கு நாலு பேருக்கு புத்தி சொல்லணும், இந்த தலைமுறை ஊருக்கு ஒண்ணுனா வந்து நிக்கணும், இந்த தலைமுறை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த தலைமுறை அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், இந்த தலைமுறை பெரியவங்களுக்கு மருத்துவ செலவு செய்யணும், இந்த தலைமுறை உங்களை போல முகம் தெரியாத மனிதனுக்காக முன்வந்து உதவி செய்கிற மனசோடு வர வேண்டும். எப்படி வரும்? They will not come forward. மனிதர்களை தயாரித்திருந்தால் அவர்கள் முன் வருவார்கள். நாம் தயாரித்துக் கொண்டிருப்பது ஏடிஎம் மிஷின்களை. ஓடு ஓடு ஓடு, படி, நல்லா படி, நிறைய மார்க் எடுக்கணும். ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் எடுக்கணும். கட்டாயமாக இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துடணும், இல்லாட்டி டாக்டருக்கு சீட்டு வாங்கிடணும். படிக்கிறதை தவிர உனக்கு வேற எந்த வேலையும் வேண்டாம். நியூஸ் பார்க்காத, டிவி பார்க்காத, விளையாட போகாத, ஃப்ரெண்டோட பழகாத, ஏத்த வீட்டுக்காரனோட உனக்கு என்ன பேச்சு, எதுக்காக மேல ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பார்க்கிற? இப்படியாக வீட்டுக்குள்ளே சிறை வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறுவனை பள்ளிக்கூடத்திலே படிக்கிற புழுவாக அவனை மாற்றி பாடத்திட்டத்தின் கீழ் கொண்டு வந்திருக்கக்கூடிய கைதியாக வீடுகளை திகார் சிறையாக்கி வைத்திருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மனோபாவம். அவன் வளர்ந்து ஆளாகி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு எதிராக திரும்புகிறான். நாற்பத்தி ஏழு வயதிலும் ஐம்பத்தி இரண்டு வயதிலும் அப்பா அம்மாக்கள் புலம்ப ஆரம்பிக்கிறீர்கள், பிள்ளைகளுக்கு பாசமே இல்லை என்று. எப்படி வரும் பாசம்? எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி அரிமா சங்கத்துடைய நிகழ்ச்சிகளுக்கு போகிற போது கொஞ்சம் குற்ற உணர்ச்சியா இருக்கும், என்னென்னமோ பண்றாங்களே, நம்மளாம் ஒண்ணுமே பண்ணலையே அப்படிங்கிற மாதிரி. எங்களவில் முடிந்ததை நாங்கள் செய்கிறோம் அப்படின்னாலும் இது போன்ற அமைப்பு ரீதியாக ஒரு விஷயத்தை உருவாக்கி அதை முன்னெடுத்து செல்லுதல் அப்படிங்கிறது மிகவும் சிரமமான காரியம். வீட்டில் ஈவினிங் ஒரு பத்து கெஸ்ட் வர்றாங்கன்னாவே அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அன்னைக்கு காலையிலேருந்து அவ்வளவு போராட வேண்டியது. வீட்டில் பொம்பளைங்களெல்லாம் பார்க்கலாம், இந்த காலில் வெண்ணி தண்ணியை ஊற்றிக்கிட்டே அப்படிம்பாங்கல்ல, அது நூறு சதவீதம் உண்மையா இருக்கும். அவங்க சாயந்தரம் வரப்போறாங்கன்னா காலையில ஆறு மணிலேருந்தே நடக்கும், எதுக்குன்னே தெரியாது. ஒரு ஸ்ட்ரெஸ்ஸும் ஒரு டென்ஷனும் கூட சேர்ந்து வந்துட்டே இருக்கும். வீட்டுக்கு வருகிற விருந்தினர்களை உபசரிப்பதற்காக அதிகமான முயற்சிகள் எடுத்துக்கொள்வது என்பது ஒரு தரப்பு. இன்னொரு பக்கம் முகம் தெரியாத மனிதர்களுக்கு கூட தேடி தேடி தங்கள் உழைப்பால் கிடைத்த பணத்தையும் உடல் உழைப்பால் கிடைக்கிற உதவியையும் கொடுப்பது என்பது இன்றைய வணிகமாக மாறிவிட்ட இந்த உலகத்தில் வணங்கப்பட வேண்டிய விஷயமாக நான் பார்க்கிறேன். அரிமா சங்கத்திற்கு என்னுடைய பாராட்டுகள் அதற்காக. It is not a easy joke. இன்றைக்கு ஒரு மணி நேரத்தை விட்டுக் கொடுப்பதே கூட மிகவும் பெரிய விஷயம். வாழ்க்கை எல்லாமே கொண்டாட்டமா போயிட்ட, எல்லாற்றையுமே என்டர்டைன்மெண்டா பார்க்கிற, ஏதோ ஒரு வகையில என்னை நான் சந்தோஷப்படுத்திக் கொண்டால் போதுங்கிற அளவுக்கு ரொம்பவும் ஒடிசே போவட்டாயிருக்கு மனசு. இன்னைக்கு எல்லாமே பாருங்க, ஒரு தொலைக்காட்சியில கூட முந்தானேத்து எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்றார், மாப்பிள்ள டிவி பார்த்தியா? ஆ பார்த்தேன், நான் சூப்பரா இருக்குங்கிற விஷுவல்ஸ். அவர் வேற எதுவும் சொல்றாருன்னு நினைச்சேனா, சுனாமி. அவர் விஷுவல் சூப்பரா இருக்கான், நான் சூப்பரா இருக்கு, அப்படியே அடிச்சுட்டு போது பாரு, ஒரு ஆயிரம் கார் இருக்கு மாப்பிள்ள, அவன் ஆள்லாம் காலி, அநேகமா பத்தாயிரம் பேர் செத்துருப்பாங்க. எல்லாமே என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு, எல்லாமே கிரிக்கெட் பார்க்குற மாதிரி ஆயிடுச்சு, எல்லாமே விளையாட்டு பார்க்கிற மாதிரி ஆயிடுச்சு, எல்லாமே பாட்டு பார்க்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஏதோ ஒன்று என்னை சுவாரஸ்யப்படுத்தினால் போதும். மழையாக இருக்கலாம், வெயிலாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், ரத்தமாக இருக்கலாம், சாவாக இருக்கலாம், அழிவாக இருக்கலாம், என்னை பாதிக்காத எல்லாமும் என்னை சுவாரஸ்யப்படுத்துகிறது. It is an entertainment to me. அப்படித்தானே இருக்கும். அந்த அளவுக்கு மனசு கலங்கப்பட்டு போயிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்திலும் மாற்றாருடைய வலிக்காக மனமுவந்து சில மனிதர்கள் முன் வருவார்கள் என்றால் நிச்சயமாய் அவர்கள் வணங்கப்பட வேண்டியவர்கள் தான். அந்த வகையில் தான் இன்னைக்கு இது முக்கியத்துவமானதுன்னு நான் நம்புறேன். We are totally இன்னைக்கு ரொம்ப மாறிட்டோம். எல்லா சமூகம் உங்களுக்கு அடுத்த தலைமுறைலாம் ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு தான் காலம் போகிற போக்கை பார்க்கிற போது தெரிகிறது. அதுக்கு அந்த தலைமுறையை குறை சொல்ல முடியாது, உங்களை தான் குறை சொல்ல முடியும். ஏன்னா ஓப்பனிங்லாம் நல்லா பேசினா பொசுக்குன்னு இப்படி சொல்லிவிட்டானே, உண்மைதானே. உங்களிடம் இருந்த அன்பையும் உங்களிடம் இருக்கிற இரக்க குணத்தையும் உங்களிடம் இருந்த நேசத்தையும் உங்களிடம் இருக்கிற ஒரு மனிதன் மீதான கரிசனத்தையும் சக மனிதனை நேசிக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்ட அந்த மரபு சார்ந்த அறிவையும் அடுத்த தலைமுறைக்கு நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோமாங்கிற ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் இங்க நம்ம வைக்க வேண்டியிருக்கு. இதை சொல்ற என்னுடைய சக நண்பன் இந்த தலைமுறையைச் சேர்ந்தவர். தொலைக்காட்சியிலே வருகிற காட்சிகள் பார்ப்பதற்கு சுவாரஸ்யமாய் இருக்கின்றன. காரணம் அது ஏன் ஊர்ல வரல, என்ன இவ்வளவு பெரிய சுனாமிங்கிறாங்க, ஒரு பத்தாயிரம் பேர் கூட சாகல. இது ஒரு பதில். ஒரு எஸ்எம்எஸ் வருது பத்து நிமிஷத்துல. அந்த அந்த பேச்சு நான் கல்லூரியில பேசிட்டு இருக்கேன், மாணவர்கள் அதை பத்தி கேட்டுட்டு இருக்காங்க, சுனாமி பத்தி டிஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு எஸ்எம்எஸ் வருது, நியூஸ் அலர்ட் அப்படின்னு சொல்லி. அனைவரும் அந்த எஸ்எம்எஸ் நிறைய பேருக்கு வந்திருக்கும். News alert, actor Dhanush rush to Japan அப்படின்னு போட்டு கீழே நாலு பாயிண்ட் வருது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு லைன் போட்டிருக்காங்க, காரணம் அவர் தான் சுனாமியிலே ஸ்விம்மிங் போடுவார்.
ஒரு பக்கம் அவர் யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். மனித உயிர்கள் இறந்து போகிறது, சொத்துக்கள் அழிகின்றன. ஒரு தேசம், அதுவும் உலகத்திற்கே முன்னுதாரணமாக இருப்பதான ஒரு அருமையான தேசம், வாழ்க்கையில் எத்தனை அழிவை பார்த்தாலும் மீண்டும் மீண்டும் பீனிக்ஸ் பிரேயாக எழுந்து வரணும் அப்படிங்கிற தன்னம்பிக்கையை உலகத்திற்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு தேசம் ஒரு மிகப்பெரிய அழிவை சந்திக்கிறது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு, நம்ம நாட்டு ஆள் கூட அவ்வளவு பேர் அங்க இருக்கிறாங்க. எல்லாமும் நமக்கு விளையாட்டாகிவிட்டு எல்லாமும் என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சு. ட்வின் டவர் இடிஞ்சா என்டர்டைன்மெண்ட், பார்லிமெண்ட்ல குண்டு வச்சா என்டர்டைன்மெண்ட், அரசாங்கம் ஊழல் பண்ணினா என்டர்டைன்மெண்ட், ஓட்டுக்கு காசு வாங்குறது என்டர்டைன்மெண்ட், நமிதா டான்ஸ் ஆனாலும் என்டர்டைன்மெண்ட், நீயானாலும் என்டர்டைன்மெண்ட், கோபிநாத்னாலும் என்டர்டைன்மெண்ட், ரஜினிகாந்த்னாலும் என்டர்டைன்மெண்ட், கரகாட்டமும் என்டர்டைன்மெண்ட், கான்ஸ்டிடியூஷன் என்டர்டைன்மெண்ட். இந்த அளவுக்கு ஒரு சமூகம் மழுங்கடிக்கப்பட்டிருக்கிறது என்றால் யாரை குறை சொல்வது? ஏன் நடக்கல? உங்களுக்கு இருந்த கரிசனமும் அன்பும் ரத்தத்தை பார்த்து வருகிற போது இருக்கிற பதைபதைப்பும் எனக்கும் என்னுடைய அடுத்த தலைமுறைக்கும் சென்று சேராமல் போனது எப்படி? உங்களிடமிருந்து பணம் சம்பாதிக்கிற அறிவை அடுத்த தலைமுறை சந்தித்திருக்கிறது. உங்களை விட புத்திசாலித்தனமாக அவன் செயல்படுகிறான். நிர்வாகம் செய்வது எப்படி என்கிற அறிவை உங்களுடைய குழந்தைகளுக்கும் அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் சரியாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். உங்களை விட புத்திசாலியாக ஒரு நிர்வாகத்திலும் படிப்பிலும் கல்வியிலும் தொழில்நுட்ப வளர்ச்சியிலும் அவன் கை ஓங்கி இருக்கிறான். விஞ்ஞானத்தை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு மிகச்சரியாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். பணம் பண்ணுகிற வித்தையை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு மிகச்சரியாக கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள். ஆனால் எங்கிருந்து வந்தது இவ்வளவு பெரிய நெருக்கடி? மாற்றானின் மரணத்தை கூட எனக்கு நேராதவரை ஆபத்தில்லை என்று நினைக்கக்கூடிய மழுங்கடிக்கப்பட்ட மனசுக்கு இந்திய இளைஞர்கள் சொந்தக்காரர்களாக இருப்பது ரொம்பவே ஆபத்தான ஒரு மனோநிலை. இதை இந்த ஃபாரம்ல நான் பேசுறதுக்கான காரணம் இருக்கு. இதையும் உங்களால் செய்துவிட முடியும் என்கிற நம்பிக்கையில் தான். இதை வேற இடத்துல செஞ்ச ஆழமாக யோசிப்பாங்களான்னு எனக்கு தெரியல. பட் இந்த மாதிரியான மனிதர்கள் கூடக்கூடிய இடத்தில் இப்படியான ஒரு கேள்வியை முன்னெழுப்புகிற போது இதுவும் அடுத்தவர்களுக்கு போய் சேர வேண்டும் என்கிற வேலையை நீங்கள் செய்வீர்கள் என்ற நம்பிக்கையில தான் இந்த விஷயத்தை உங்க முன்னால் நான் வைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, எல்லாம் என்டர்டைன்மெண்ட் ஆயிடுச்சுன்னா வாழ்க்கை என்ன ஆயிடும்? இன்னும் கொஞ்ச நாள்ல ஜப்பான் பூகம்பத்தில் ஆயிரம் பேர் அழிவு வழங்குவோர் அப்படின்னு ஒரு விளம்பரம் வரும். அதை நம்ம பார்ப்போம், கைத்தட்டுவோம். என் கதவுக்கும் ஜன்னலுக்கும் ஆபத்து வராதவரை எதை பற்றி நான் கவலைப்பட போவதில்லை என்கிற மனசு நமக்கு இருக்கிற வரைக்கும் இந்த தலைமுறையை நாம் வாழ வைக்கவே முடியாது. ஏதோ ஒரு இடத்துல மாற்றானுக்காக மனமிறங்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய முன்னோர்கள் உங்களுக்கு அதை மிகச்சரியாக சொல்லி இருக்கிறார்கள். அடுத்தவனுக்காக கரிசனப்பட வேண்டும், எனக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்க்கையினுடைய வசதியை நான் அடுத்தவனோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலும் விருப்பமும் நமக்கு இயல்பாகவே வாய்த்திருக்கிறது. நம்முடைய வாழ்வியல் அதை சொல்லி தந்திருக்கிறது. விஞ்ஞானத்தை கல்வி சொல்லி தந்துவிடும், தொழில்நுட்பத்தை கல்வி சொல்லி தந்துவிடும், அறிவியலை புத்தகங்கள் சொல்லி தந்துவிடும், மொழியை கூட புத்தகம் சொல்லி தந்துவிடும், எல்லாவற்றையும் ஏதோ ஒன்று சொல்லி தந்துவிடும். மனித நேயத்தை தாயும் தந்தையும் தான் சொல்லித்தர வேண்டும். There is no other option. அதை பள்ளிக்கூடங்களும் பாடத்திட்டங்களும் செய்துவிடும் என்று தயவு செய்து நம்பாதீர்கள். அந்த நம்பிக்கையின் காரணத்தினாலதான் இன்னைக்கு பள்ளிக்கூடங்களுக்கு அத்தனை நெருக்கடி. நான் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம் தான், இன்றைக்கு வளருகிற பிள்ளைக்கு பள்ளிக்கூடம் எக்ஸைட்டிங் ஃபேக்டராகவே இல்லை. காரணம், சமூக விழுமியங்களை பள்ளிக்கூடங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கிறோம். பெரியவர்களை பார்த்தால் எழுந்து நிற்க வேண்டும், வணக்கம் சொல்ல வேண்டும், அடுத்தவங்க முன்னால கால் மேல கால் போட்டு உட்காரக்கூடாது, வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்தா வான்னு வணக்கம் சொல்லணும், நல்லது கெட்டதுல பெரியவங்களை பார்க்கிறப்ப நல்லா இருக்கீங்களான்னு கேட்கணும், இப்படிங்கிற மரியாதைகளை குடும்பம் சொல்லித் தந்தது. ஆனா இன்னைக்கு பள்ளிக்கூடம் அதை சொல்லித்தரணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். காரணம், நான் பணம் கட்டி படிக்க வைக்கிறேன். பள்ளிக்கூடம் பாடத்திட்டத்திலிருந்து மரியாதையை சொல்லித் தருவதை விட ஒரு தேசத்திற்கு அவமானம் வேற எதுவும் இல்லை. என்னுடைய வாழ்வியலும் என்னுடைய அடையாளமும் என்னுடைய ஜிடிபியில இல்லை, என்னுடைய சமூக விழுமியங்களில் இருக்கிறது. My social values. உலகம் உங்களை பார்த்து அண்ணாந்து பார்ப்பதற்கான காரணம் அதுதான், உங்களிடம் இருக்கக்கூடிய சமூக விழுமியங்கள். அதை மட்டும் ஏன் டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணாம நாம விட்டுட்டோம்? ஒரு பள்ளிக்கூடம் மிகச்சிறந்த பள்ளிக்கூடத்திற்கான அடையாளம், காலையில போன உடனேயும் சிறப்பு பள்ளிக்கூடங்கள் இயங்குகிற முறை. நீங்க போன உடனே காலையில ஒரு குழந்தைகிட்ட விளக்கமாறு கொடுத்து அதை கூட்ட சொல்லுவாங்க. ஏன்னா கூட்டுறதுக்கு பள்ளிக்கூடம் சொல்லித்தருது, பாடத்தை அப்பா அம்மா சொல்லித் தர்றாங்க. பள்ளிக்கூடம் சொல்லித்தர வேண்டியதை வீடு சொல்லித் தருகிறது, வீடு சொல்லித்தர வேண்டியதை பள்ளிக்கூடம் சொல்லித் தருகிறது. சமூக விழுமியங்கள் வீட்டிலிருந்து சொல்லித்தரப்பட வேண்டும். பல் போன என் பாட்டி சொல்லிக் கொடுத்த மரியாதை தான் காலத்திற்கும் என்னோடு கையில் இருக்க போகிறது. பாடத்திட்டமே வேலைக்கென்று மாறிவிட்ட இந்த வணிக உலகத்திலே சமூக விழுமியங்களை பள்ளிக்கூடம் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அளவுக்கு நாம பிஸி ஆயிட்டோம். பாடத்திட்ட கட் ஆஃப் மார்க்குக்குள் வராத காரணத்தினாலே தமிழ் ஒதுக்கப்பட்டது போல, மரியாதை செய்தால் ஆயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும் என்றால் ஒருவேளை வேக வேகமாக இதை சொல்லித் தருவோமோ என்னவோ. அதனாலதான் ஜப்பானில் சுனாமி விஷுவல் சுவாரஸ்யமா இருக்கு, எல்லாம் என்டர்டெயின்மெண்ட். இங்கேயே அதை என்டர்டெயின்மெண்டா பார்த்தவங்களாம் உண்டு. ஐ மீன் இந்த இண்டஸ்ட்ரிங்கிறதுனால எனக்கு தெரியும். என்ன இப்படி சொல்றீங்க, அலைஃப்ல வந்ததை பார்த்தா ஒரு ஆயிரம் பேராவது செத்துருப்பாங்கன்னு நினைச்சேன், எங்கிட்ட ஒண்ணுமே இல்லைங்கிறீங்க, ரொம்ப வருத்தமா சொல்லுவாங்க. எப்படி இதற்கு ஒரு மனசு வருகிறது? கொடூரமான மனசு தோணுமா? விளையாட்டு பண்ணுவதற்கான நேரமா அது? ஆனாலும் மனிதன் சுவாரஸ்யமாயிருக்கிறான். எனக்கு நேராதவரை எதுவும் எனக்கு பிரச்சனை இல்லை. அந்த அளவுக்கு சக மனிதனை பற்றி நேசிக்க முடியாத காலகட்டத்தில் அடுத்த தலைமுறை வார்க்கப்பட்டிருக்கிறது, வளர்க்கப்பட்டிருக்கிறது. என் முன்னால் உட்கார்ந்திருக்கிற உங்களை குற்றவாளிகளாக கையில் பிடித்துக் கொண்டு இந்த கருத்தை சொல்லவில்லை, உங்களோடு சேர்ந்து நானும் இருக்கிறேன் என்ற உரிமையில் சொல்லுகிறேன். இதை வேறெல்லா இடத்திற்கும் கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களை போன்ற அமைப்பு ரீதியாக செயல்படக்கூடிய பொறுப்பான மனிதர்களுக்கு இருக்கிறது. நீங்கள் செய்யக்கூடிய பல்வேறு சேவைகளில் இதையும் சேர்த்துக் கொள்ள வேண்டிய மிக அவசியமான பொறுப்பு இருக்கிறது. இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்த போது காந்தியிடம் ஒரு வெள்ளைக்கார துரை கேட்டார், இவ்வளவு படாத பாடுபட்டு உயிர்கள் கொடுத்து அகிம்சை என்ற பெயரிலே அடி வாங்கி சிறையில் பட்டு இவ்வளவு மனிதர்களை பலி கொடுத்து இந்த சுதந்திரத்தை வாங்கி இருக்கிறீர்களே, இந்த தேசத்துல என்ன இருக்கிறது? பராரிகளின் தேசம் அது. There is nothing in this world, in the country. எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டு போயிட்டோம், உங்களிடமாக மிச்சமாக ஒன்றுமே இல்லை. அநேகமாக அணிந்து கொள்ள நீ ஒரு கோமணம் தான் அடுத்தவருக்கும் கொடுக்க வேண்டும் காந்தி என்று சொன்னாராம் அந்த வெள்ளைக்கார துரை. எந்த நம்பிக்கையில் இந்த முப்பத்தி இரண்டு கோடி மக்கள் வாழப்போகிறார்கள்? எந்த துணிச்சலில் நீங்கள் சுதந்திரத்தை கேட்டு பெற்றீர்கள்? என்ன இருக்கிறது இந்த தேசத்தில்? எதை வைத்து உங்களால் வளர முடியும்? காந்தி அவருக்கு ஒரே ஒரு பதில் மட்டுமே சொன்னார், எங்கள் தேசத்தில் எதுவுமே இல்லை. இருந்த செல்வ வளங்களை நீங்கள் கொண்டு போய் சேர்த்தது உண்மையாக இருக்கலாம். ஆனால் சக மனிதனை நேசிக்கிற மனசு இந்தியனிடம் இருக்கிறது. அது ஒன்று போதும் இந்த தேசத்தை காப்பாற்றணும். அதுதான் இன்னைக்கு இந்தியாவை உயர்த்தி இருக்கிறது. உலகத்தில் அதிகமான இளைஞர்களை படிக்க வைக்கிற தேசமாக உயர்த்தி இருக்கிறது. கட்டுப்பாடுள்ள சமூக பிரக்கையோடு வாழ வேண்டும் என்கிற மனசாட்சி உள்ள மனிதர்களை உருவாக்கி இருக்கிறது. அதுதான் இந்தியாவுடைய ஜிடிபி இன்னைக்கு தூக்கி உட்கார வச்சிருக்கு. இரண்டாயிரத்தி இருபதுல எந்த நாடு வல்லரசு உலக நாடுகள் பேசுகிற போது இந்தியாவுக்கு தான் முதலிடம் என்று அமெரிக்காவும் ஐரோப்பாவும் நடுங்குவது அன்றைக்கு காந்தி சொன்ன அந்த நம்பிக்கையில் தான். ஆனா ஆட்டோவில் அடிபட்டு கிடக்கிறவனிடம் ஐயோ பாவம் என்று கூட இறங்க முடியாத அளவுக்கு அலுவலக வேலை இழுத்துக் கொண்டிருக்கிறது. We work under a system now. பத்து மணிக்கு அடிமாட்டு விலைக்கு போய் ஐந்து மணிக்கு திரும்புகிற ஒரு மாபெரும் சக்தி, சிறைச்சாலை சக்தி எங்கிருந்து போகிறது? எனக்கென்று நேரம் ஒதுக்கக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு என்னை என் வேலை வாழ்க்கையை அழுத்துகிறது. இந்த சமூகம் அடுத்த தலைமுறைக்கு பணம் பண்ண சொல்லித் தருகிறது. How to make money. அதிகமான புத்தகங்களும் வேகமாக விற்பனையாகக்கூடிய எல்லா புத்தகங்களும் சொல்லித் தருவது பணம் பண்ணுவது எப்படி என்பதை பற்றித்தான். மனிதன் பண்ணுவது எப்படி என்று எந்த புத்தகமும் சொல்லித் தருவதில்லை. காரணம், அது விற்பது இல்லை. வீடுகளே சொல்லித்தராத விஷயத்தை விற்பனையிலா சொல்லித் தந்துவிட முடியும். அப்பாவும் அம்மாவும் சொல்லித்தர வேண்டிய அன்பையும் நேசத்தையும், குடும்பம் சொல்லித்தர வேண்டிய பாசத்தையும் பண்பாட்டையும் பள்ளிக்கூடங்கள் சொல்லித்தர வேண்டும் என்று எப்போது பணம் சம்பாதிக்கிற கூட்டம் நினைத்ததோ அன்று வந்தது இந்தியாவுக்கு முதல் அழிவு. இந்தியாவுக்கு எதிராக இப்போது யார் போர் தொடுத்தாலும் இந்தியா ஜெயித்துவிடும். ஆனால் இந்தியாவுடைய கட்டமைப்பை சீரழித்து விட்டால் இந்தியா எல்லாரிடமும் தோற்றுவிடும். இந்தியாவுடைய பலம் என்பது நாம் ஒழித்து வைத்திருக்கிற அணு ஆயுதங்கள் அல்ல, உச்சாணி கொம்பில் உட்கார்ந்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பொருளாதாரம் அல்ல, ஜனநாயகத்தின் தன்மையோடு வாழ்ந்து கிடக்கக்கூடிய அரசியல் சாசனம் அல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் சக மனிதனை நேசிக்கிற குணம். இந்தியாவினுடைய கலாச்சாரம் குறித்து பல்வேறு இடங்களிலே சொல்லுகிற போது நான் ஒன்றே ஒன்று மட்டுமே சொல்வேன். வேட்டியிலும் சேலையிலும் இந்திய கலாச்சாரம் ஒளிந்து கிடக்கவில்லை. இந்தியனுக்கு ஒரே ஒரு கலாச்சாரம் தான் உண்டு. சக மனிதனை நேசிப்பதுதான் இந்தியனுடைய கலாச்சாரம். அந்த கலாச்சார பிறழ்வு நடந்ததே நமக்கு தெரியல. அப்படிப்பட்ட மாபெரும் கலாச்சார சீரழிவு இங்கு நடந்தது பற்றி எந்த கவலையும் இல்லாமல் கலாச்சாரத்தை மினிஸ்கர்ட்லையும் ஜீன்ஸ் பேண்ட்லையும் மேலே போடுற டாப்ஸ்லையும் இங்கிலீஷ் பேசுற தொனியிலையும் வச்சு பேசிட்டு இருக்கிறோம். கலாச்சாரம் அவ்வளவு கேவலமா போச்சு. கட்ட நாலு முளை வேட்டியிலையும் போட்டுக்கிற ரெண்டு சட்டையிலையும் நம்ம கலாச்சாரத்தை சுருக்கிட்டு கலாச்சாரத்தினுடைய அடிப்படை சின்னமாக இருக்கக்கூடிய மனிதநேயத்தை முழுவதுமாக தொலைத்திருக்கிற ஒரு பெரிய தலைமுறையை உருவாக்கி வச்சிருக்கோம். இந்த தலைமுறை நாளைக்கு தேசத்தை காப்பாற்றணும், இந்த தலைமுறை நாளைக்கு பிரச்சனை வருகிறவனை காப்பாற்றணும், இந்த தலைமுறை நாளைக்கு நாலு பேருக்கு புத்தி சொல்லணும், இந்த தலைமுறை ஊருக்கு ஒண்ணுனா வந்து நிக்கணும், இந்த தலைமுறை தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இந்த தலைமுறை அப்பா அம்மாவை பார்த்துக்கணும், இந்த தலைமுறை பெரியவங்களுக்கு மருத்துவ செலவு செய்யணும், இந்த தலைமுறை உங்களை போல முகம் தெரியாத மனிதனுக்காக முன்வந்து உதவி செய்கிற மனசோடு வர வேண்டும். எப்படி வரும்? They will not come forward. மனிதர்களை தயாரித்திருந்தால் அவர்கள் முன் வருவார்கள். நாம் தயாரித்துக் கொண்டிருப்பது ஏடிஎம் மிஷின்களை.
ஓடு ஓடு ஓடு, படி, நல்லா படி, நிறைய மார்க் எடுக்கணும், ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மார்க் எடுக்கணும், கட்டாயமாக இன்ஜினியரிங் காலேஜில் சேர்ந்துடணும், இல்லாட்டி டாக்டருக்கு சீட்டு வாங்கிடணும். படிக்கிறதை தவிர உனக்கு வேற எந்த வேலையும் வேண்டாம். நியூஸ் பார்க்காத, டிவி பார்க்காத, விளையாட போகாத, ஃப்ரெண்டோட பழகாத, ஏத்த வீட்டுக்காரனோட உனக்கு என்ன பேச்சு, எதுக்காக மேல ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பார்க்கிற? இப்படியாக வீட்டுக்குள்ளே சிறை வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு சிறுவனை பள்ளிக்கூடத்திலே படிக்கிற புழுவாக அவனை மாற்றி பாடத்திட்டத்தின் கீழ் கொண்டு வந்திருக்கக்கூடிய கைதியாக வீடுகளை திகார் சிறையாக்கி வைத்திருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மனோபாவம். அவன் வளர்ந்து ஆளாகி கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்த பிறகு உங்களுக்கு எதிராக திரும்புகிறான். நாற்பத்தி ஏழு வயதிலும் ஐம்பத்தி இரண்டு வயதிலும் அப்பா அம்மாக்கள் புலம்ப ஆரம்பிக்கிறீர்கள், பிள்ளைகளுக்கு பாசமே இல்லை என்று. எப்படி வரும் பாசம்? நீங்கள் உருவாக்கி வைத்தது கருவி, அது பாசத்தை திரும்ப தராது. ஐம்பது வயது அப்பாவும் அறுபது வயது அப்பாவும் அல்லது ஐம்பது வயது அம்மாவும் அறுபது வயது அம்மாவும் பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை என்ற பிறகு இந்த பொருள் விலை போகாது. வீட்டுக்கு வெளியே திண்ணையில் உங்களுக்கு ஒரு இடம் கிடைத்தால் உண்டு, அதிகபட்சம் அவ்வளவுதான் நடக்கும். உங்களை முதியோர் இல்லத்தில் சேர்ப்பதே அதிகம். உண்மைதான். நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை வைத்து இன்னமும் காப்பாற்றுவதன் பின்னணியில் உங்கள் தாய் தந்தை சொல்லிக் கொடுத்த அன்பும் கரிசனமும் பாசமும் இருக்கிறது. இந்த தலைமுறை அப்பாவையும் அம்மாவையும் ஒதுக்கிட்டு கலிபோர்னியால கம்ப்யூட்டர் வழியா பேரப்பிள்ளையை தூக்கி காட்டுறான்ல, அதுக்கு பின்னால உங்களுடைய சுயநலம் இருக்கிறது. பணம் பண்ண வேண்டும் என்னுடைய பிள்ளை என்கிற பதைபதைப்பு இருக்கிறது. ரியல் எஸ்டேட் மோகம் இருக்கிறது. சம்பாதித்து குவித்து விட வேண்டும், சொந்தக்காரனுக்கெல்லாம் ப்ரூவ் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக நீங்க உருவாக்கின ப்ராடக்ட், நீங்கள் கட்டிய பந்தய குதிரை உங்கள் கையில் இருந்து உருவிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது அமெரிக்காவின் தெருக்களில். பென்டகன்லையும் போர்ட்லாண்ட்லையும் ஆரிகன்லையும் சான் பிரான்சிஸ்கோலையும் அட்லாண்டாலையும் மினியாபோலிஸ்லையும் மின்னசோட்டாலையும் தெரு தெருவா திரியிறானுங்க அறிவை தூக்கி வச்சுக்கிட்டு. நீங்கெல்லாம் பெத்த வெள்ளத்தை அனுப்பிட்டு எல்லாம் ஒண்ணும் இல்லாம ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல இந்தியாவுக்கு ஏதாவது பண்ணுங்கடா கோபி, நீ எல்லாம் சொல்லக்கூடாதா ராசா அப்படின்னு இந்த தாவங்கட்டையை உருவுனா எப்படி நடக்கும்? நடக்காது. யாரிடம் போய் நியாயம் பேச சொல்லுகிறீர்கள்? பசியோடு காத்திருக்கக்கூடிய சிங்கத்திடம் போய் அகிம்சை பற்றி பேச சொல்லுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? Do we have the moral right to tell them, please help the society? Will they give back anything to the society? இந்த சமூகத்திற்கு எதையாவது அவர்கள் திரும்ப தர வேண்டும் என்று அவர்களுக்கு தெரியுமா? இந்த சமூகத்திடமிருந்து எதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வளர்க்கப்பட்ட ஒருவன் அதை எடுத்துக்கொள்வதிலே இருக்கிறான். மாடர்ன் திருடனை வீட்டுக்குள் வளர்த்துவிட்டு மனசாட்சி பற்றி பேசுவதற்கு மூத்த தலைமுறைக்கு அருகதையற்று போகிறது. இப்படியெல்லாம் உங்களை குறை சொல்றதுக்கு நான் வந்துட்டேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். இப்படி உங்களை யாரும் இது வரைக்கும் குறையே சொல்லல, அதான் உண்மை.
இன்னாசெய் தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரைத் தண்டித்தல் அவரே நாணும் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே.
கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி, அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி, அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி, அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி, அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி, அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி, அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி, அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி, அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத. இன்னாசை தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்மையைச் செய்து விடல் முயூவ விளக்க உரை. இன்னா செய்தவரை தண்டித்தல் அவரே நாணம் படியாக அவருக்கு நல்லுதவி செய்து அவருடைய தீமையையும் நன்மையையும் மறந்து விடுதலாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நமக்கு தீமை செய்தவரை தண்டிக்கும் வழி, அவர் வெட்கப்படும்படி அவருக்கு நன்மையைச் செய்து அவர் செய்த தீமையையும் நாம் செய்த நன்மையையும் மறந்துவிடுவதே. கலைஞர் விளக்க உரை. நமக்கு தீங்கு செய்தவரை தண்டிப்பதற்கு சரியான வழி, அவர் வெட்கித் தலைகுனியும்படியாக அவருக்கு நன்மை செய்வதுத.